விசனம் அளிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே, ஆறறிவ வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே.
நாங்கள் மீன் தான் விற்கிறோம், கெஞ்சா விற்கல, சாரா விற்கல, எங்கேயும் நாங்கள் திருடல, கொள்ளை அடிக்கல. வயசானவங்க புள்ள வீட்டுக்காரனுங்க இந்த இது பண்ணும். 3 நாளைக்கு முன்னாடி மாணிக்கன்ற வந்து நல்லா போதையில் வந்தாங்க. ஒரு கருப்பு காரில் அவனும் இன்னொரு டிரைவருக்கு 2 பேர் வந்தாங்க. அந்த முனையில் நாங்கள் கடை வச்சுருந்தோம், மீன் கடை வச்சுருந்தோம். ஒரு கட்சிக்காரங்க நின்று எங்கிட்ட மீன் விலை கேட்டிருந்தாரு. மீனுக்கு விலை கேட்ட உடனே அந்த காரில் வந்து போதை தெரியாத காரில் வந்து மோதினார். மோதின உடனே அவர் கட்சிக்காரன் நல்லா பயங்கரமாக திட்டினார். திட்டிட்டு அவர்கிட்ட பேச முடியல. என்ன நாயின்னு கேட்டார், என்ன நாயின்னு கேட்டார். நாயின்னு கேட்க பிறகு நான் சொன்னேன், நாங்கள் எங்கேயும் திருடலப்பா.
மாணிக்கன்றவர் இங்க இருக்கிறது யாருமா?
அந்த மீச விவசாயி அவர் என்ன செய்தார்? நாங்கள் திருடல, கொள்ளை அடிக்கல, எங்கேயும் பிச்சை எடுக்கல, எங்கேயும் கையேந்தலை, நாங்கள் உழைச்சி சொல்கிறோம். ஏன்னா நாயின்னு எப்படி கேட்பேன்?
எப்ப நாங்க ரெண்டு நேரம் தான் கடை போறோம், சனி ஞாயிறு. நாங்க வந்து சனி ஞாயிறு.
அதுலேயும் எங்களை போட முடியல, நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுப்பா?
ஆனா அவங்களுக்கு எந்த தொந்தரவுமே நாங்க கொடுக்க மாட்டோம். எந்த தொந்தரவுமே எடுனா நாங்க எடுத்துருவோம்.
இவர் ரொம்ப அனாவசியமா பேசிட்டு 3 நாள் உங்க கடையே இல்லாத ஆட்கள் பந்தயம் போட்டு 3 நாளைக்கு முன்னாடி இப்போ இப்படி பண்ணிக்கிறாரு.
எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட வந்து சொல்லவே இல்லை, ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஏன்னா அங்க டிராபிக் ஆகி போச்சு. அங்க நின்று ஒன் விட்டதுனால வண்டி அவ்வளோ ஜனம் வரல, ஜனம்லாம் ஒன்றும் வரல.
அதுக்கு என்ன பதில் சொல்றது? இப்ப பிள்ளைங்கிற வயசான தண்ணி மீன் பிடிச்சிக்கிறான்.
எப்பா நாங்க 2 நாளைக்கு இவ்வளவு பணம் போட்டு மீன் வாங்கி வந்து வச்சுக்கிறோமே, இவ்வளவு மீன் இந்த நஷ்டம் யார் கொடுக்குறது?
அவங்க 4 புள்ள குட்டி, அவங்க வீட்டுல கல்யாணம் வித்து அதெல்லாத்தையும் கொட்டி போட்டான்.
ஒரு வார்த்தை சொல்லணும்பா, சொல்லணும்.
இந்த மீன் பாருங்க, மீன்
நாங்களாம் வசதி இருக்கிறோம், நாங்க வசதி இல்லப்பா. குடிகாரனை வச்சிருக்கிறோம், பிள்ளைங்க குடிக்குது, புருஷன் குடிக்கிறான், வீட்டுல பெத்தவங்க குடிக்கிறாங்க. நாங்க பொம்பளைங்க தான் உழைச்சு குடும்பத்தை பாக்குறோம். எங்களுக்குலாம் ஆம்பளைங்க யாரும் கஷ்டப்படுத்தி கொடுக்கலப்பா. எல்லாம் பொம்பளைங்க தான் உழைக்கிறோம். எல்லாம் நாங்க பொம்பளைங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறோம்ப்பா. ரோடே கத்தி நாங்க உட்காந்துக்கிறோம்.
பாட்டில் தான் விற்கிறாங்க, அதை கேட்கட்டும். உள்ள பாட்டில் விற்கிறாங்க, சாராயம் விற்கிறாங்க.
ஊர்ல கள்ளச்சாராயம் ஓடுது.
15 வயசு பசங்க கூட கிழவ மாதிரி ஆயிட்டாங்க. 20 வயசு பசங்க 40 வயசு மாதிரி ஆயிட்டாங்க. இங்க மீன் விற்கிறதுனால என்ன பிரச்சனை உங்களுக்கு? மீன் விற்கிறது இவங்க மக்களுக்கு யார்
குடும்பம் கிடையாது, யாருமே கிடையாது. நாங்க தானே உழைச்சு சாப்பிடணும். சொல்லு.
அவன் தங்க போட்டு புத்திலே போட்டுக்கிறான்.
இதெல்லாம் வந்து இப்படி அராஜகமா இதுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும்.
கொடுப்பானுங்களா சொல்லு பார்க்கலாம். அதாவது மீன் வச்சிருக்கிறோம் நாங்க, மீன் தான் வைக்கிறோம்.
காலையில வாங்கி வச்ச பொருளை சொல்லி அநியாயமா பண்ணக்கூடாது.
மீனை இப்படி கொட்டி வச்சுட்டாங்க.
இப்ப சாயங்காலம் மீன் காசுக்கு வருவாங்க.
இப்ப 5000 நஷ்டம்
அப்ப என்ன பண்றது?
சொன்னதெல்லாம் யாருமா?
யாரு கொடுப்பாரா?
குடிங்க, உழைச்ச உழைச்ச பொருள் எதுவுமே சொல்லாத கொள்ளாத இது மாதிரி பண்ணது
அந்த ஆள் கொடுப்பாரா காசெல்லாம்?
அவர் எஸ்ஐ யாருங்க?
எவ்வளவு?
எஸ்ஐ யார்?